இன்று ஜூலை 17 ஒரு முக்கியமான நாள். இந்த நாள் நம் தேசத்திற்காகவும் நம் மண்ணிற்காகவும் தங்கள் இன்னுயிரை ஈந்த எண்ணற்ற தியாகிகளை நினைவு கூறும் தியாகிகள் தினம். நம் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் 1999ஆம் ஆண்டு ஜூலை 17ஆம் தேதி சுதந்திர போராட்ட வீரர்களான தியாகி ஆர்யா என்கிற பாஷ்யம் மற்றும் தியாகி சங்கரலிங்கனார் ஆகியோரின் சிலைகளை கிண்டி காந்தி மண்டப வளாகத்தில் திறந்து வைத்தார். தொடர்ந்து 2008ஆம் ஆண்டு இதே ஜூலை 17ஆம் தேதியில் மற்றொரு பெரும் தியாகியான தியாகி செண்பகராமன் அவர்களின் சிலையையும் அதே வளாகத்தில் அவர் திறந்து வைத்தார். இந்த வரலாற்று நிகழ்வுகளை ஒட்டி ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 17ஆம் தேதி தியாகிகள் தினமாக தமிழ்நாடு அரசு சார்பில் அதிகாரப்பூர்வமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நாள் நம் தியாகிகளின் தன்னலமற்ற அர்ப்பணிப்பையும் அவர்களின் அரும்பெரும் தியாகங்களையும் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நம் நன்றியை தெரிவிக்கும் ஒரு முக்கிய நாளாகும். அவர்கள் காட்டிய வழியில் தேச நலனுக்காக நாம் அனைவரும் பாடுபடுவோம். மேலும் உங்களுக்கு பிடிச்ச தியாகிகளின் பெயர்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.